அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS Aatma Jeeva sharira முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் 64 விதிகள். இந்த ஜாதகத்துல 64 விதிகள் என்ன வேலையை செய்கிறது? ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விதிகள் தான். இதுல இந்த ஜாதகத்துல 26 வயசாகுது. கிட்டத்தட்ட இந்த ஜாதகத்திற்கு 23 வயசு தொடங்கி இன்னைக்கு வரைக்கும், ஏன் இது 18 வயசுல இருந்தே கல்யாணத்துக்கான தொடர்புகள் இருக்கு. 18 வயசுல இருந்து தொடர்புல வந்தாலும் திருமணம் அப்படிங்கிறது தள்ளி போய்கிட்டே இருக்கு, தடங்களாகிட்டே இருக்கு. இது வரைக்கும் கல்யாணம் நடக்கல. எப்பதான் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இத்தனைக்கும் இந்த ஜாதகத்திற்கு ஜாதி தடை இல்லை. அதாவது எந்த ஜாதிக்காரன் கேட்டாலும், அதாவது எந்த ஜாதின்னு சொன்னாலும் இந்த குடும்பத்துக்கு தகுந்த மாதிரியான ஓரளவு வசதி வாய்ப்புகள், குணம் நலன்கள், போக்குவரத்து, இது போல ஒரு சமாதானத்திற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் அது யாராக இருந்தாலும் அவர்களோடு இவர்களுக்கு உறவு வைத்துக் கொள்ள தயக்கமில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெருந்தன்மை படைத்தவர்கள். அப்படிப்பட்ட பெருந்தன்மைக்காரர்களுக்கு கூட ஏன் இந்த மாதிரியான நிகழ்வுகள், தடையற்ற ஒரு ஜாதகம் என்று இருக்கக்கூடியதற்கு ஏன் தடை ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி. இது அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின் அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா, செவ்வாய் இவருடைய ஜென்ம நட்சத்திரம் சித்திரை 3ஆம் பாதம், துலா ராசி. எனவே அந்த சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். லக்னத்திற்கு 11ஆம் பாவ அதிபதியான சந்திரன், லாபாதிபதியான சந்திரன், மூத்த சகோதர ஸ்தானாதிபதியான சந்திரன், வளர்ப்பிறையான சந்திரன், எல்லா வகையிலும் சந்திரன் நல்லா இருக்காரு. சந்திரனுக்கு வீடு கொடுத்தவர் கூட ஆட்சியா இருக்காரு. இப்ப சந்திரன் நல்ல பலமான சந்திரன். ஆனாலும் அவர் நின்ற நட்சத்திராதிபதி என்னன்னா சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம். செவ்வாய் என்ற கிரகம் அவருடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியனுக்கு நேர் 7வது வீட்டிலே இருப்பதால், செவ்வாய்க்கு நேர் 7இலே சூரியன் இருப்பதால் அதிவக்ரகதியை அடைந்து விட்டார். ஜென்ம நட்சத்திர அதிபதி அதிவக்ரகதியை அடைந்து விட்டால் அந்த சாரத்திலே நிச்சயமாக சந்திரன் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு தாயானவர் எப்படிப்பட்ட உதவிகளை செய்ய முயன்றாலும் திருமணம் இரண்டாம் பாவத்துல பாருங்க, திருமணம் குடும்பஸ்தானத்திலே இருக்கு. தாயாரானவர் இந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. சந்திரன் நின்ற நட்சத்திராதிபதி அதிவக்ரகதியில் இருப்பதால் தாயாருடைய அனுக்கிரகம், அதாவது வீடு கொடுத்த கிரகம், சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் அங்க நல்லா இருக்கு. அதனால பொருளாதாரம் நல்லா இருக்கு, கௌரவம் நல்லா இருக்கு, வீடு வாசல் போன்ற சொத்து சுகம் அப்படின்லாம் நல்லா இருக்கு, கல்வி இருக்கு, அமைப்பு இருக்கு. ஆனால் இந்த சந்திரன் அதிவக்ரம் பெற்ற செவ்வாயின் சாரத்தில் ஏறி இருப்பதால் உயிர்காரகத்துவத்திலே லக்னத்திற்கு 3 8 குடையவனாகி அட்டமாதிபதி என்ற அட்டமாதிபதி சாரத்தில் ஏறி அந்த அட்டமாதிபதியும் அதிவக்ரகதியில் இருப்பதால் முன்னும் பின்னும் சகோதரனோ சகோதரியோ கிடையாது. அட்டமாதிபதி சாரம் ஏறியதால் ஒரே குழந்தை தாய்க்கு. அந்த குழந்தையும் கூட சந்திர பகவான் ஏறி நின்ற நட்சத்திராதிபதி செவ்வாய் அதிவக்ர கதியில் இருப்பதால் சந்திரனுடைய முழுமையான அனுகிரகத்தை, அன்பை, பாசத்தை முழுமையாக பெற முடியுமா அப்படின்னா பெற முடியல. அப்போ தாயாருடைய முயற்சிகள், திருமண சம்பந்தமான தாயார் செய்யக்கூடிய முயற்சிகள் வெகுவாக தட்டி போகின்றன, தட்டி கழிக்கப்படுகின்றன. தாயாரே பல சூழ்நிலைகள்ல தட்டி கழிச்சிருவாங்க. ஏன்னா அட்டமாதிபதி சாரம் தாயாருக்கு தோன்றணும் இல்ல செய்யணும்னு, இல்ல இல்ல இது வேண்டாம், இது நல்லா இருக்காது அப்படின்னு தோணுனா அதை விட்டுடுவாங்க. இப்படி தாயாரையும் செய்ய விடாமல் தடுக்கக்கூடியது யாருன்னா இந்த ஜாதகருடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெற்ற காரணத்தினால் அனுகிரகத்தை பெறுவதற்கு தவற விடுகிறார். திருமண சம்பந்தப்பட்டோம்னா லக்னத்திற்கு 7, கணவன் மனைவி, அங்கே 7ஆம் இடத்திலே கிரகம் பலமா இருக்கு, ஆட்சி பெற்றிருக்கு. நல்ல கணவன் நல்ல மனைவி. 7ஆம் பாவாதிபதி 7ஆம் பாவத்தில் ஆட்சி பெற்றிருந்தால் நல்ல கணவன் நல்ல மனைவி வருவார். வரணும், கல்யாணமே ஆகல. அப்ப அந்த குரு ஆட்சி பெற்றவராக 4 7 கூடியவராகி பாதகாதிபதியாகி லக்னாதிபதி மற்றும் 10ஆம் பாவாதிபதியுடைய சாரமும் ஏறி அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவயோகியாகவும் இருந்து நீச்ச ராசியிலே நின்று சுயசாரம் பெற்று நடப்பு தசாநாதனாகிய குரு கூட லக்னாதிபதி மற்றும் 10ஆம் பாவாதிபதி சாரம் ஏறி அவர் சுயசாரம் பெற்று நீச்சம் பெற்று தசாநாதன் நீச்சசாரம் ஏறினார். அட என்ன சார் நீங்க, புதன் குரு வீட்டில் உட்கார்ந்துருக்காரு, குரு ஆட்சியா இருக்காரு, நீச்ச பங்கம் ஆயிடுச்சு இல்ல, அது எப்படி நீச்சன்னு சொல்றீங்க? ஆம், கவனிக்க தவறினோம் அப்படின்னு பண்ணணும். இன்னும் கொஞ்சம் கவனமாக பார்க்கணுமா? ஆம், பார்க்கணும். இந்த நீச்சம் என்பது ஒரே கிரகம் இரண்டு நிலைகளில் செயல்படக்கூடிய தன்மையுடையது. இப்ப குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நாலாம் பாவாதிபதி இல்லையா, சுகாதிபதி இல்லையா? சுகாதிபதினா என்ன? நாலாம் பாவாதிபதினா தாய், தாய் வீடு. அப்ப தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாலாம் அதிபதி ஏழாம் பாவத்திலே போய் பாதகஸ்தானத்திலே வந்து நீச்சசாரம் ஏறினார். தாயாருடைய முயற்சி பலிதம் இல்லை. அங்கேயும் சுகஸ்தானம், சொந்தத்துல பொண்ணோ மாப்பிள்ளையோ கிடைக்குமா? கிடைக்காது. ஏன்னா நாலாம் பாவ அதிபதி நீச்சசாரம் ஏறினார். அடுத்ததாக ஏழாம் பாவ அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி, நல்ல கணவன் நல்ல மனைவி கிடைக்கணும் இல்லையா? ஆனா உபயலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் பாவம் பாதகஸ்தானமா இருக்கிறது. களத்திர ஸ்தானமும் அதுவே, பாதகஸ்தானமும் அதுவே. அப்ப குருவானவர் பாதகாதிபதியாகவும் செயல்படுவார், அவர் ஏழாம் பாவ அதிபதியாகவும் செயல்படுவார். அவர் நின்ற நட்சத்திராதிபதி லக்னம் மற்றும் 10ஆம் பாவ அதிபதி சாரம் ஏறுவதால் வேலை வாய்ப்பையும் கொடுப்பார், பணத்தையும் கொடுப்பார், திருமணத்தை செய்து வைக்க மாட்டார். ஏனென்றால் அவர் நீச்சசாரம் ஏறினார். இப்படி இந்த ஜாதகத்துல எந்த ஒரு கிரகமும் எல்லாமே ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கிரகமும் முரண்பட்ட நிலையிலேயே இருக்கு. தசாநாதன் அந்த நிலை, சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா சுக்கிரன் சாரம் ஏறினார், சுக்கிரன் செவ்வாய் சாரம் ஏறினார், அங்கேயும் டக்க போற. சனி இருக்காரு, சனி கேது சாரம் ஏறினார், கேது செவ்வாய் ஏறினார்னா டக்கப்போர். ராகு இருக்காரு, நீச்சம் பெற்ற புதன் சாரம் ஏறினா டக்கப்போர். கேது எந்த ஒரு கிரகமும் டக்கப்போர் இல்லாத கிரகமே இதுல இல்லை. ஆக பெண் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல பெண்ணாக இருந்தும் 26 வயசு, 18 வயசுல இருந்து 26 வரைக்கும் தள்ளி போயிட்டே இருக்குது கல்யாணம் அப்படிங்கிறதுனால ஜோதிடம் என்ன சொல்லுகிறது, ஏன் இந்த நிலை அப்படிங்கிற போது இது போல ஒரே கிரகம் இரண்டு வேலைகளை செய்யும். எப்போதுமே ஒரு கிரகம் ஒரே வேலையை செய்யாது. ஏழாம் பாவத்துக்கு வேலை செய்யக்கூடிய கிரகம் பாதகாதிபதியாகும். சொந்த ஜாதியில் கணவனோ மனைவியோ அமையாது அப்படிங்கிற விதி அந்த குருவும் இந்த ராகுவும் ரெண்டு பேரும் கூட்டா சேர்ந்து தீர்மானிக்கிறாங்க. சொந்த ஜாதியில கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது போல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதிகளை இதிலே சொல்லி எல்லாவற்றையும் இந்த செவ்வாயானவர் மறுத்து வெறுத்து உதாசீனப்படுத்தி அசிங்கப்படுத்துகிற நிலை இருக்கிறது. அதனால் குரு இங்கே வரும் பொழுது இப்ப இங்க வந்துட்டாரு, இந்த செவ்வாயை பார்ப்பார். எல்லாத்திற்கும் தடை செய்யக்கூடியது இந்த செவ்வாய் தான். அந்த செவ்வாயை குரு பார்க்கக்கூடிய காலம் கல்யாணம் நடக்குமா அப்படின்னா, லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதியான குரு இந்த லக்னத்துக்கு ஏழாம் பாவத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் அவர் நீச்சம் பெற்ற சாரம் ஏறியதால் அங்கேயும் முதல் திருமணம் நிலைக்காது அப்படிங்கிற விதி வந்து திருமணத்துக்கு தடையாகிட்டே இருக்கு. குரு பகவான் இங்கே கடகராசிக்கு வந்து அந்த குருவை பார்க்கும் பொழுது, தசாநாதனை பார்க்கும் பொழுது, ஏழாம் பாவத்தை பார்க்கும் பொழுது சாப நிவர்த்தியாகி திருமணம் ஆகும் அப்படிங்கிறது அந்த ஜாதகத்தில் இருக்கு. குருவே சிறந்த கணவனாக வருவதற்கான வாய்ப்பு. குரு தசை பிறந்தவர், குரு தசை நடப்பவர். ஆனா இது போல இந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய இந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு இதற்கு வரக்கூடிய கணவனுடைய ஜாதகத்தை கொண்டு இந்த பெண்ணினுடைய செவ்வாய் அந்த கணவனுடைய ஜாதகத்திலே நல்ல நிலையில் பலன் தரக்கூடிய அமைப்பில் இருந்து அந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திராதிபதியும் தசாநாதனும் இந்த ஜாதகத்தில் நல்ல நிலையில் பலன் தரக்கூடிய நிலையில் வம்சம் தழைக்கக்கூடிய நிலையில் இருந்தால் பொருத்தம் சேர்த்தலாம். அவர்கள் நீடூழி வாழ ஜாதகம் துணை நிற்கும், ஜோதிட சாஸ்திரம் அவர்களுக்கு துணை இருக்கும். இதை எடுத்து கூறுவதே ஒரு ஜோதிடருடைய மிகப்பெரிய கடமை. அப்பா ஜோதிட சூத்திரம் இதைத்தான் தொடர்ந்து சேவையாக செய்து வருகிறது. எந்த ஒரு ஜாதகத்தில் எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அதற்கான நிவாரண காலம், நிவர்த்தி, சாப நிவர்த்தி காலத்தை கண்டறிந்து அந்த காலகட்டத்திலே அதை செய்து முடிக்க இறைவன் அருள் புரிவாராக. தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.